இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை இந்த நாளிலே எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஞானத்தை பெற்றுக்கொள்கிறவன் தன் ஆத்துமாவை சிநேகிக்கிறான், புத்திமதியை காக்கிறவன் நன்மையடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்திலே இரண்டு வார்த்தைகளை பார்க்கிறோம். ஞானம் என்ற பதமும் புத்தி என்ற பதமும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஞானமும் புத்தியும் ஏறக்குறைய ஒரே காரியத்தை தான் குறிக்கிறதாக இருக்கிறது. ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், புத்தியை காக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஞானத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது அது அவனுக்கு என்ன விளைவை ஏற்படுத்துகிறது என்றும், புத்தியை காக்கும் பொழுது அது அவனுக்கு என்ன விளைவை ஏற்படுத்துகிறது என்றும் இந்த வசனம் சொல்லுகிறதாக காணப்படுகிறது. பெற்றுக்கொள்ளுதல் என்று சொல்லும் பொழுது யாரோ விலையில்லாமல் சும்மா அதை கொடுக்கிறார்கள் என்ற பொருள் அல்ல. ஞானத்தை கர்த்தர் தருகிறார் என்று சொல்லி நீதிமொழிகள் இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே வாசிக்கிறோம். மனிதனுக்கு ஞானம் இல்லை என்பது உண்மை. காரணம், அவன் எப்பொழுது பாவம் செய்தானோ அப்பொழுதே தெய்வ ஞானத்தை அவன் இழந்து போனவனாக இருக்கிறான். இப்பொழுது மறுபடியுமாய் ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயப்பட ஆரம்பிக்கும் பொழுது, கீழ்ப்படியும் பொழுது அவனுக்கு கர்த்தர் ஞானத்தை தருகிறவராக இருக்கிறார். அதே இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், அவரிடத்தில் இருக்கிற ஞானத்தை தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்படி தேவனுக்கு கீழ்ப்படுகிறது நிமித்தமாக ஞானத்தை பெற்றுக்கொள்ளுகிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஞானத்தை பெற்றுக்கொள்வது என்பது எளிதான காரியமில்லை. சாலமோன் கர்த்தரிடத்திலே ஞானத்தை கேட்டான். ஆண்டவர் அவனுக்கு ஞானத்தை கொடுத்தார் என்பது உண்மையான ஒரு காரியம். அதே வேளையிலே ஞானத்தை நாம் சம்பாதிக்க வேண்டும் என்றும் நீதிமொழிகள் மிக தெளிவாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நீதிமொழிகள் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஞானத்தை சம்பாதிப்பது என்று சொன்னால் ஏதோ பணம் கொடுத்து அதை வாங்குவதல்ல, பதிலாக அதற்காக நேரமும் உழைப்பையும் செலவு செய்ய வேண்டும். அதற்காக முயற்சிகள் தேவை என்பதை தான் பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. ஞானத்தை புதையலை போல் தேட வேண்டும் என்றும் பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை நீதிமொழியிலே நாம் தெளிவாக வாசிக்கிறோம். நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, என்னை சிநேகிக்கிறவர்களே நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லுகிறார். அதே அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்திலே, என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான்.
என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான் என்றும் வேதம் சொல்கிறது. ஆம், ஞானத்தை பெற்றுக்கொள்வதென்பது ஏதோ காசு கொடுத்து வாங்குவதல்ல, அல்லது விலையில்லாமல் பெற்றுக்கொள்வதல்ல. ஞானத்தை ஒரு மனிதன் விரும்ப வேண்டும். ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்காக அவன் கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும். அதற்காக அவன் நேரம் செலவு செய்ய வேண்டும். அதற்காக அவன் சில உழைப்புகளை போட்டுதான் ஆக வேண்டும். அது சம்பாதிப்பதற்கு இணையாக வேதம் சொல்லுகிறதாக இருக்கிறது. இப்படி ஒரு மனிதன் ஞானத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது அவன் தன் ஆத்துமாவை சிநேகிக்கிறான் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அதைதான் பத்தொன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம். ஞானத்தை பெற்றுக்கொள்ளுகிறவன் தன் ஆத்துமாவை சிநேகிக்கிறான். மனிதன் ஆவி, ஆத்துமா, சரீரம் என்று சொல்லி மூன்று பகுதியாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்திலே ஞானத்தை பெற்றுக்கொள்கிறவன் தன் ஆத்துமாவை சிநேகிக்கிறான் என்று சொல்கிறார். பொருளை சம்பாதிக்கிறவன் தன் சரீரத்தை சந்தோஷப்படுத்தும்படியாக சம்பாதிக்கிறான். ஆனால் ஞானத்தை பெற்றுக்கொள்கிறவனோ அவனுடைய ஆத்துமாவுக்காக அதை செய்கிறவனாக இருக்கிறான். சரீரம் என்பது மண்ணினால் உருவாக்கப்பட்டது. ஆனால் ஆத்துமாவோ தேவன் தம்முடைய ஆவியினாலே மனிதனை ஜீவாத்துமாவாக படைத்தார் என்று சொல்லி ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரத்திலே வாசிக்கிறோமே. மனிதன் என்று சொன்னாலே ஆத்துமாதான் மனிதனாக இருக்கிறான். அந்த ஆத்துமாதான் அழிவில்லாதது. இந்த பூமியிலே சரீரத்திலே அது குடிகொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பூமியை விட்டு கடந்து போகும் பொழுது தேவனோடு கூட அது குடியிருக்கிறதாகவும் இருக்கிறது. அந்த ஆத்துமாவுக்கு ஒரு காலம் அழிவில்லை. ஞானத்தை பெற்றுக்கொள்ளுகிறவன் தன் ஆத்துமாவை சிநேகிக்கிறானாம். ஆண்டவர் லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் சொல்லும் பொழுது, மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு என்ன லாபம் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பொருளினாலே ஆத்துமாவை ஆதாயம் பண்ண முடியாது. சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது எட்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, எவ்விதத்தினாலாவது அவனை மீட்டுக் கொள்ளவும் அவன் நிமித்தம் மீட்கும் பொருளை தேவனுக்கு கொடுக்கவும் கூடாதே, அவர்கள் ஆத்தும மீட்பு மிகவும் அருமையாயிருக்கிறது, அது ஒருபோதும் முடியாது என்று சொல்லி வாசிக்கிறோம். பொருளை கொண்டு பணத்தை கொண்டு ஆத்துமாவை காக்க முடியாது, ஆத்துமாவை மீட்க முடியாது என்றுதான் வேதம் தெளிவாய் சொல்கிறது. மனிதன் இன்றைக்கு தனக்கு ஒரு ஆத்துமா உண்டு என்றே அறியாதவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். கண்களால் பார்க்கக்கூடிய சரீரத்தை மட்டுமே அவன் உடையவனாய் இருக்கிறான் என்று சொல்லி எண்ணிக்கொண்டு இந்த சரீரத்தை சந்தோஷப்படுத்தக்கூடிய, சரீர தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய பணத்தை மட்டுமே அவன் சம்பாதிக்கிறவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் அவனுக்குள்ளே ஒரு ஆத்துமா உண்டு, அதற்கு தான் அழிவில்லை. இந்த சரீரம் ஒரு நாளிலே செத்து போய்விடும், அது மண்ணிலே புதைக்கப்படும்.
அது மண்ணோடு மண்ணாக மக்கி போகும். ஆனால் மனிதனுடைய ஆத்துமாவோ என்றென்றைக்குமாய் வாழுகிற தேவ சாயலிலே படைக்கப்பட்டதாக இருக்கிறது. அந்த ஆத்துமா மீட்கப்பட வேண்டுமானால் மனிதன் ஞானத்தை சம்பாதிக்க வேண்டும், கர்த்தருக்கு பயப்பட வேண்டும், ஆண்டவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயப்படாமல், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல், ஞானத்தை சம்பாதியாமல் போவானேயானால் அவன் தன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிறவனாக இருக்கிறான் என்றும் வேதாகமம் தெளிவாய் சொல்லுகிறது. நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே வாசிப்போமானால், ஸ்திரீயுடனே விபச்சாரம் செய்கிறவன் மதிக்கெட்டவன், அப்படி செய்கிறவன் தன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தன் சரீரத்தை இன்பத்தினால் தாலாட்டும்படியாக தான் இப்படிப்பட்ட பாவங்களை மனிதன் செய்கிறவனாயிருக்கிறான். ஆனால் அப்படி செய்வது அவன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிற செயலாக இருக்கிறது என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறதாக காணப்படுகிறது. ஆத்துமாவை பொருளினால் மீட்க முடியாது. ஆத்துமா மிகவும் விலையேற பெற்றதாக இருக்கிறது. அந்த ஆத்துமா தேவனுக்கு கீழ்ப்படுகிறதுனால் மட்டுமே காக்கப்படுகிறதாகவும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீதிமொழியில் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நீ பிரம்பினால் அவனை அடிக்கிறதுனால் பாதாளத்துக்கு அவன் ஆத்துமாவை தப்புவிப்பாயே என்று சொல்லி பெற்றோருக்கு ஆண்டவர் பிள்ளைகளை குறித்த காரியத்திலே குறிப்பிடுகிறார். ஆம், ஆத்துமா தப்புவிக்கப்பட வேண்டும், அது கெடுத்து போடப்படக்கூடாது என்பதுதான் வேதம் தெளிவாய் சொல்கிறது. அதை தான் இந்த வசனத்திலே நாம் மிக அழகாக வாசிக்கிறோம். ஞானத்தை பெற்றுக்கொள்கிறவன் தன் ஆத்துமாவை சிநேகிக்கிறவனாக இருக்கிறான். அந்த எட்டாவது வசனத்தினுடைய பின்பகுதியை கவனிப்போமானால், புத்தியை காக்கிறவன் நன்மையடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புத்தியும் ஞானமும் ஒன்று என்று சொல்லி நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். அந்த ஞானத்தை நாம் முதலாவதாக பெற்றுக்கொள்ள வேண்டும், எனக்கு சொந்தமாக்க வேண்டும். சொந்தமாக்கி அதை நான் இழந்து போய்விடக்கூடாது, அதை நான் விட்டுவிடக்கூடாது, அதை நான் காக்க வேண்டும். காக்க வேண்டும் என்று சொன்னால் ஏதோ ஒரு அறையிலே வைத்து பூட்டி பத்திரப்படுத்த வேண்டும் என்று அல்ல, அதை என் வாழ்க்கையிலே நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும், அதையே என்னுடைய வாழ்க்கையாக மாற்ற வேண்டும். ஞானத்தின் வழியிலே அனுதினமும் நடக்க வேண்டும். அப்படி நான் நடக்கும் பொழுது நன்மையை பெற்றுக் கொள்கிறவனாக இருக்கிறேன். என் ஆத்துமாவை அழிவிலிருந்து அது காப்பது மட்டுமல்ல, இந்த பூமியிலே நான் வாழும் பொழுது அநேக நன்மைகளை அது எனக்கு கொண்டு வரும் என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகிறதாக இருக்கிறது. அதை தான் நான் ஏற்கனவே வாசித்த நீதிமொழிகள் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து அநேக காரியங்களை அது சொல்லுகிறது.
ஞானமே முக்கியம். எதை சம்பாதித்தாலும் ஞானத்தை நீ சம்பாதித்துக் கொள் என்று சொல்வதின் காரணம் என்னவென்று சொன்னால், அந்த ஞானத்துக்குள்ளே அத்தனை நன்மைகள் அடங்கி இருக்கிறது என்று சொல்லி அதற்கு கீழே வருகிற வசனம் நமக்கு விளக்குகிறதாக காணப்படுகிறது. பிரியமானவர்களே, ஞானம் என்பது ஒரு பொருள் அல்ல. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானமாயிருக்கிறது. அது ஞானத்தின் ஆரம்பமாயிருக்கிறது. ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல. என் வாழ்க்கையிலே ஞானத்தை ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை கேட்பது மட்டுமல்ல, அதை நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். அனுதினமும் அதை நான் கடைபிடித்து நடக்க வேண்டும். அது என்னுடைய வாழ்க்கை முறையாய் மாற்றிவிட வேண்டும். அப்படி செய்வது என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து காக்கிறது மட்டுமல்ல, அநேக நன்மைகளை அது என கொண்டு வருகிறதாகவும் இருக்கிறது என்பதை வேதம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. ஞானத்தை கண்டறிந்திருக்கிறோமா, கிறிஸ்தவர்களாய் இருக்கிறோமா என்று சொல்லி நான் கேட்கவில்லை. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். ஆண்டுடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிய வேண்டும். அதை நான் தொடர்ந்து செய்ய வேண்டும். அது என்னுடைய வாழ்க்கையின் முறையாக மாற வேண்டும். யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்லும் பொழுது, நியாயப்பிரமாணத்தை விட்டு நீ வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக என்று சொல்கிறார். அப்படியானால் என் வாழ்க்கை தேவனுடைய ஒழுங்கின்படியே தொடர்ந்து செல்ல வேண்டும். அதன் மூலமாக இந்த பூமியின் வாழ்க்கையும் எனக்கு ஆசீர்வாதமாக மாறுகிறதாக இருக்கிறது. இதுதான் தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற அற்புதமான பாடமாயிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்வோம். அதே நம்முடைய வாழ்க்கையின் முறையாக மாற்றுவோம். அதனால் வருகிற நன்மைகளை அனுதினமும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.